ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பங்குனி மாதத்திற்குண்டான மேஷராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பங்குனி மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு மேஷராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பங்குனி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் 25ஆம் தேதி சந்திர கிரகணமும் பங்குனி உத்திரமும் இணைந்து வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. இந்த காலத்தில் மேஷ ராசியினருக்கு கிடைக்கப்பெறப்போகிற பலன்கள் என்ன, இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மேஷ ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? இந்த சந்திர கிரகணம் மேஷ ராசியினரை பாதிக்குமா அல்லது அதிர்ஷ்டமான பலன்களை தரப்போகிறதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கொள்வதற்கு முன்பாக இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு மேஷ ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பங்குனி மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்யறதுனால மீன மாதம் அப்படி இல்லைன்னா மச்ச மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் தெய்வங்களின் திருமணங்கள் நடைபெறுதுங்க. மேலும் மனிதர்களின் திருமணங்களும் நடைபெறுது. பங்குனி மாதம் வசந்த காலத்தின் தொடக்கமாக அமையுது. அத்தகைய சிறப்புமிக்க இந்த மாதத்தில் மேஷ ராசியினருக்கு பங்குனி 10ஆம் தேதிக்கு மேலே என்ன மாதிரியான யோக பலன்கள், என்ன மாதிரியான சாதகமற்ற நிலைகள் உருவாக்க போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷராசி அன்பர்களை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் துடிப்போடு செயல்படுவீங்க. வேலையில் எவ்வளவு சுமையை உங்கள் தலையில் இறக்கி வைத்தாலும் அதை முடித்தே ஆக வேண்டும் அப்படின்னு திட்டம் தீட்டி செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. இதனால உங்களுடைய ஆர்வமும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அறிவுத்திறனும் உங்களுக்கு அதிகரிக்கும். வேலையில் நல்ல முன்னேற்றமும் ஏற்படுங்க. தொழில் சிறப்பாக நடைபெறும். வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் பணிவாக நடந்து கொள்ளுங்க. அதிகாரத்தை வீட்டில் எக்காரணத்தை கொண்டும் காட்ட வேண்டாம். பாசத்தை காட்டினால் நல்லது நடக்கும். அதிகாரத்தை காட்டினா பிரச்சனையை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இதுதான் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நிறைய அனுபவங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிறது. வேலை செய்யக்கூடிய இடத்துல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மன நிறைவோடு உங்களுடைய வேலையை நீங்கள் பார்ப்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் ரெட்டிப்பாவதற்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை மேலும் பலம் பெறும். வருமானம் அப்படின்னு வரும்பொழுது சீராகவே இருக்கும். தொழிலில் எதிர்கொண்டு வந்த பிரச்சனைகளை சரி செய்து விடுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஈடுபாடு அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில நேரங்களில் சுமையாகவும் மாறலாம். வேலை சுமை சில நேரங்களில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான நேரங்களில் சக பணியாளர்களிடத்துல பார்க்கும் பொழுது நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து நடந்து கொண்டீங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக உங்களுடைய வேலை சுமையை உங்களால் கட்டுப்படுத்தி கொள்ள முடியும். சிறப்பான முறையில் உங்களுடைய வேலையை செய்து உயரதிகாரிகளிடத்தில் பாராட்டுக்களையும் பெற முடியும். இதன் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதனால் பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமான சூழ்நிலையை நிலவணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக சக பணியாளர்களிடத்தில் எந்தவித பிரச்சனையும் மேற்கொள்ள வேண்டாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து வந்து போகுங்க. அதே சமயம் சிலருக்கு பார்த்தீங்கன்னா கூடுதல் பொறுப்புகள் அதிகமாக தலைமையில பாரமாக இறங்குவதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதே போல் பொறுமை அப்படிங்கிறது இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப தேவைப்படுங்க. வெளியிடங்களுக்கு சென்றால் அந்த இடத்துல எப்படி நடந்துக்க வேண்டும் அப்படின்னு யோசித்து செயல்பட பாருங்க. குறிப்பாக முன்கோபப்படக்கூடாது. குறைவாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் அதிகமாக பேசாதீங்க, அது பிரச்சனையை கொண்டு வந்துடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அன்றாட வேலையை அன்றே முடிக்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்களுடைய வேலைக்கும் நல்லது. சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சிடுங்க. தொழிலில் வருமானத்தை பார்க்கறதுல சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். சங்கடங்கள் நிறைந்த இந்த காலகட்டத்தை சரியாக கடந்து செல்லணும் அப்படின்னா பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. பொறுமையை நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியுங்க. அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா சாதகமற்ற நிலைகள் இருக்கிறதுனால சில பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுது. இந்த ஆண்டு முழுவதுமே மீன ராசியில தான் ராகு சஞ்சரித்து வருகிறாரு. அதனால 2024 பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியன் சேர்க்கை மீன ராசியில உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா செலவுகளை குறிக்கக்கூடிய வீட்டில் நடைபெறுதுங்க. எவ்வாறு சனி பகவான் மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கை உங்களுக்கு முரண்பாடாக அமைஞ்சிருக்கோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் ராகுடைய சேர்க்கையும் முரண்பாடான அசுப சேர்க்கை அப்படின்னு நான் சொல்லணும். இது செலவுகளை குறிக்கக்கூடிய வீட்டில் சூரியன் மற்றும் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால எவ்வளவு தடுத்தாலும் ஏதேனும் ஒரு விதத்தில் செலவுகள் வந்தபடியே இருக்குங்க. எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கிறதுல கால தாமதங்கள் உருவாகத்தான் செய்யும். யாருக்கேனும் எதிலாவது வாக்கு கொடுப்பதற்கு முன்பு சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பங்குனி மாதம் முழுவதுமே தொழிலில் ஒரு சில நேரங்களில் மிகப்பெரிய முன்னேற்றம் காணப்பட்டாலும் கூட நீங்களாகவே முடிவுகளை எடுக்க வேண்டாம். அனுபவசாலிகளின் ஆலோசனைகளை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் மேஷ ராசிக்கு குடும்பஸ்தானம் மற்றும் திருமணஸ்தானத்தை பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய சுக்கிரன் மார்ச் 31ஆம் தேதி மீன ராசிகளை பெயர்ச்சியாகி உச்சமடைகிறாரு. இதனால மிகப்பெரிய யோகம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே வலிமையிழந்த புதன் உச்சமடையும் சுக்கிரனுடன் இணையும் போது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்பட்டு புதனால பெரிய ராஜயோகமும் சுக்கிரனால மிகப்பெரிய ராஜயோகமும் உண்டாகலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலை மற்றும் வியாபாரத்துல நல்ல வருமானமும் லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. உங்களுக்கு உயர் பதவிகளும் பொறுப்புகளும் வழங்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொதுவாகவே செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உயருங்க. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது ஜோதிட சாஸ்திரங்களின் படி பார்க்கும் பொழுது சனி பகவான் மற்றும் செவ்வாய் இரண்டுமே பார்த்தீங்கன்னா எதிரி கிரகங்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த சனி பகவானும் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசியில சஞ்சரிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் ஸ்தானமான மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்ப ராசியில செல்லவிருக்கிறாரு. கும்ப ராசியில பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் இருக்கிறதுனால சனியுடன் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சேர்ந்து சஞ்சரிக்க போகிறாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி நம்ம பார்க்கும்போது சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே பார்த்தீங்கன்னா எதிரி கிரகங்கள். அதனால இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை பெற்றிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் உங்களுக்கு சில சிக்கல்கள் சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் லாபஸ்தானத்தில் மேஷ ராசிக்கு அதிபதியான செவ்வாய் சஞ்சரிப்பது நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது ஏற்கனவே லாபகரமான நிலையை தான் மேஷராசிக்கு ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கை பங்குனி மாதம் முழுவதுமே மேஷராசிக்கு இருக்கிறதுனால எதிர்காலத்தை பற்றிய சின்ன சின்ன விஷயங்கள்ல பயத்தை அது உண்டு பண்ணும். அதே மாதிரி வரவு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருந்தாலும் சரிங்க, ஏதேனும் ஒரு வகையில் ஒரு செலவு இருப்பது போன்ற சூழல் உங்களுக்கு உண்டாகி கொண்டே இருக்கும். பணம் எவ்வளவு வருகிறதோ அது கைக்கு வருவதற்குள்ள அது கரைவதை நீங்கள் கண்கூடா பார்க்குற அளவுக்கு செலவுகள் வந்து கொண்டே இருக்கும். மேலும் தொழில் ரீதியான வளர்ச்சி மிகப்பெரிய அளவை எட்டினாலும் கூட கூட்டு தொழில் செய்பவர்களுக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. பங்குனி மாதம் முழுவதுமே செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறதுனால யாரையுமே எளிதில் நம்பி செயல்படாமல் இருக்கிறது மேஷராசினருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சனி செவ்வாய் சேர்க்கையால் உத்தியோகத்தில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். திடீரென்று வேலையை விட்டு விடலாமா அப்படிங்கிற எண்ணம் கூட உங்களுக்கு தோன்றலாம். இருந்தாலும் சுக்கிரனும் உடன் இருக்கிறதுனால செலவுகளை தயங்காம மேற்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா புத பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார். நீச்சம் அப்படின்னு சொன்னால் வலிமை இழந்த நிலையை குறிக்குதுங்க. மார்ச் மாத கடைசியில், அதாவது பங்குனி மாதத்தின் மத்தியில் பார்த்தீங்கன்னா வலிமை இழந்த புத பகவான் வக்ரமாகி, அதாவது பின்னோக்கி செல்ல போகிறார். இது மேஷ ராசிக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால மேஷ ராசியினருக்கு பங்குனி மாத தொடக்கத்தில் இருந்து வந்த தொழில் குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய உயர்வு ஏற்படும், கடன் சுமை குறையும், வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்ததை விடவும் எதிர்மறையான மாற்றங்களை உங்களுக்கு அது கொண்டு வரும். அதாவது சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிவது போல தோன்றலாம், ஆனால் இறுதியில் அது சாதகமாக முடியாது, அது இழுபறியாக இருக்கும், கால தாமதத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் பொறுமை காப்பது அவசியமாகிறது. நீங்கள் பொறுமை காத்தாதான் அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடைபெறுவதற்கு வாய்ப்பும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேஷ ராசியினரை பொறுத்த வரைக்கும் இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கை, அதாவது சூரியன் ராகு சேர்க்கையும் சரிங்க, சனி பகவான் செவ்வாய் பகவானுடைய சேர்க்கையும் சரிங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமற்ற நிலையில இருக்கு. இவங்க இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கையுமே பார்த்தீங்கன்னா நிச்சயமா அசுப பலன்களை தான் தரும். அதனால இந்த பங்குனி மாதமானது உங்களுக்கு என்னதான் நன்மைகள் நிறைய கிடைத்தாலும் சரி, யோக பலன்கள் அனுகூல பலன்கள் கிடைத்தாலும் சரி, அனைத்து விஷயத்திலையுமே சின்ன சின்ன தடை, தாமதம், சண்டைகள், சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இவை போன்றவை உங்களுக்கு வந்து கொண்டே தான் இருக்கும். அதனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கூடுமான வரைக்கும் பொறுமையை கையாள பாருங்க. நிதானத்துடன் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இழுபறியாக இருந்தாலும் சரி அது வெற்றிகரமாக முடிவதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் நீங்கள் கோபப்பட்டாலும் அலட்சியமாக செயல்பட்டாலும் கவனக்குறைவோடு இருந்தாலும் சரிங்க, அந்த விஷயம் உங்களுக்கு சாதகமற்ற நிலையை தான் தரும் அப்படிங்கிறத நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. குடும்பத்திலையும் சரி பணியிடத்துலையும் சரி கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க, நிதானமாக இருக்க பாருங்க. அதுதான் உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் நல்லது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க மேஷராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம், சனிக்கிழமைகளில் நவக்கிரகத்தை வணங்கி வழிபட நன்மை உண்டாக பெறுங்க. குன்றில் இருக்கக்கூடிய குமரனை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். அதிகாலையில் எழுந்து சூரியனை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சிடும்.